இஸ்லாமியர்களின் பின்னணியில் திமுக, mk.stalin நடத்தும் மோசடி அரசியல், வெடித்து சிதறப்போகும் திருப்பரங்குன்றம் விவகாரம், டெல்லியில் அண்ணாமலை பத்த வச்ச பகீர் நெருப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே இந்துக்கள் ஒடுக்கப்பட்டு வருகிறார்கள். அதே சமயம் சிறுபான்மை மக்களுக்கு ஏகப்பட்ட சுதந்திரம், சலுகைகள் கொடுக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திருப்பரங்குன்றம் மலை என்பது தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் வீடாகும். ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலையில் ஒரு சிறிய முஸ்லிம் தர்கா அமைந்துள்ளது. அதில் இத்தனை காலமும் வழிபாடு மட்டுமே நடத்தி வந்தவர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு ஆடு கோழிகளை கொண்டு சென்று பலி கொடுத்து வழிபாடு நடத்தப் போவதாக ஒரு இஸ்லாமிய கூட்டம் புறப்பட்டுச் சென்றது. அதை அங்கிருந்த இந்துக்கள் தடுத்து நிறுத்தி காவல்துறையிடம் தெரியப்படுத்தினார்கள். என்றாலும் திமுக கூட்டணியில் இருக்கும் முஸ்லிம் லீக் கட்சியின் எம்பியான நவாஸ் கனி தனது ஆதரவாளர்களை அந்த மலைக்கு அனுப்பி அசைவ உணவான பிரியாணியை சாப்பிட வைத்து அது குறித்த புகைப்படங்களை தனது எக்ஸ் பக்கத்திலேயே வெளியிட்டார். இதற்கு என்ன காரணம் என்றால், நீங்கள் அந்த மலையில் அசைவத்துடன் ஏறக்கூடாது என்று சொன்னீர்கள், நாங்கள் அங்கு பிரியாணியை கொண்டு சென்றே சாப்பிட்டு விட்டோம், உங்களால் எங்களை என்ன செய்ய முடியும் என்பது போன்று அவர்களின் செயல்பாடு அமைந்திருந்தது. இதன் காரணமாக பாஜக, இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி போன்ற அனைத்து இந்து அமைப்புகளும் கொந்தளித்தார்கள். குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இதற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். அதோடு திருப்பரங்குன்றம் மலை மீது பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜா சென்றுவிட்டு திரும்பிய நிலையில் மற்ற தலைவர்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைய தினம் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக்க முயற்சித்து வரும் முஸ்லிம்களை கண்டித்து திருப்பரங்குன்றத்தில் இந்த அமைப்புகள் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டு அதற்கு தமிழகமெங்கிலும் இருந்து இந்த அமைப்பினர் அங்கு திரண்டனர். ஆனால் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டத்தை போட்டு திருப்பரங்குன்றத்துக்கு யாரும் செல்லக்கூடாது என்று தடுத்து நிறுத்தி வருகிறார்கள். இதனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள புறப்பட்ட இந்து முன்னணி தலைவர் kateshwara subramaniyam உள்பட ஏராளமானோர் கைது செய்யப்பட்டிருப்பதோடு பலர் வீட்டு சிறையிலும் வைக்கப்பட்டுள்ளனர். அதோடு அந்த கோயில் முன்பும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதனால் இந்து மத தலைவர்கள் தமிழக அரசின் இந்த அடக்குமுறையை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். திமுக அரசின் இந்த அடக்குமுறை குறித்த செய்திகள் வெளியானதை அடுத்து இந்துக்களுக்கு துரோகம் செய்யும் திமுகவுக்கு மானம் ரோஷம் உள்ள எந்த இந்துக்களும் இனிமேல் ஓட்டு போடாதீர்கள் என்று சோசியல் மீடியாவில் இந்த அமைப்பு சார்பில் ஒரு ஹேஷ்டேகை வைரலாக்கி வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது டெல்லியில் இருக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் திருப்பரங்குன்றம் மலைக்கு தமிழகம் எங்கிலும் இருந்து முருக பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அவர்களை எப்படி இவர்கள் தடுத்து நிறுத்த முடியும்?
அதோடு இந்த அமைப்புகள் இந்த போராட்டத்தை நடத்தக்கூடாது என்பதற்காக முக்கிய இந்து கட்சி தலைவர்களை கைது செய்துள்ளார்கள். ஆனால் ஒட்டுமொத்த இந்துக்களும் திரண்டு வரும்போது இவர்களால் என்ன செய்துவிட முடியும்? இவர்கள் இப்படி தடுத்து நிறுத்தி வைப்பதெல்லாம் ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் வெடித்து சிதறப்போகிறது. காட்டாற்று வெள்ளம் போல் ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி படையெடுக்கப் போகிறார்கள். அப்போது இவர்களால் எப்படிப்பட்ட காவல்துறையை நிறுத்தினாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. தற்காலிகமாக வேண்டுமானால் இந்த நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டத்தை போட்டு பக்தர்களை தடுத்து நிறுத்தி வைக்கலாம். ஆனால் நீண்ட நாட்கள் இதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். பொறுத்து பொறுத்து ஒரு நாள் மொத்தமாக பொங்கி எழுந்து இந்த தடை உத்தரவை அடித்து நொறுக்கப் போகிறார்கள். மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஜனநாயகத்துக்கு இடமே இல்லை. உண்மையான ஜனநாயகம் என்றால் எதிர்க்கட்சிகளுக்கு போராடுவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். ஆனால் இவர்களோ தங்களுக்கு தேவை என்றால் மட்டும் போராடி கொள்கிறார்கள். ஆளுநருக்கு எதிராக திமுக போராட்டம் நடத்த அனுமதி கொடுக்கும் காவல்துறை எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்த அனுமதி கேட்டால் தடை போடுகிறார்கள். அதே போல்தான் இப்போது தங்களுக்கு பிடிக்காத இந்துக்கள் என்பதால் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தமிழக அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் இந்துக்களை தடுத்து நிறுத்துகிறார்கள். திருப்பரங்குன்றம் மலைக்கு செல்லும் முருக பக்தர்கள் ஆன்மீகவாதிகள். அந்த மலைக்கு சென்று முருகனை வணங்கிவிட்டு திரும்ப போகிறார்கள். அவர்கள் என்ன சட்டவிரோதமாக ரோட்டில் செல்லும் பஸ்கள் மீது கல்வீசி கலாட்டா செய்ய போகிறார்களா? இப்படி ஆன்மீகவாதிகளை தடுத்து நிறுத்துவது மிகப்பெரிய பாவம். அவர்கள் கோபத்தில் கொந்தளித்து சாபம் விட்டால் இவர்கள் எத்தகைய தடை போட்டாலும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் தமிழக அரசின் இந்த செயல்பாடு குறித்து டெல்லி மேலிடத்திலும் தெரிவிக்கப் போகிறேன். மு க ஸ்டாலினின் இந்த இந்துத்துவா எதிர்ப்பு செயல்பாட்டுக்கு கூடிய சீக்கிரமே மத்திய அரசு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று annamalai டெல்லியிலிருந்து ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். அடுத்த செய்தி, மதுரையில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் இருக்கும் போது திமுக அமைச்சர் மட்டும் பேரணி நடத்தலாமா? கலெக்டருக்கு annamalai பகீர் கேள்வி. பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் தேதி என நேற்றும் இன்றும் மதுரையில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முருகனின் முதல் அறுபடை வீடான திருப்பரங்குன்றத்தின் புனிதத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுக்க இருந்து இந்து முன்னணியினர் மற்றும் இந்து ஆன்மீகவாதிகள் திருப்பரங்குன்றத்தில் அமைதியான முறையில் ஆன்மீக ரீதியாக ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்களின் ஆதரவாக செயல்படும் திமுகவோ இந்த ஆன்மீக ஆர்ப்பாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக நேற்றும் இன்றும் மதுரையில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. இந்த உத்தரவை மதுரை மாவட்ட கலெக்டர் sangeetha அறிவித்தார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், மதுரை மாவட்டம் முழுக்க பிப்ரவரி மூன்று நான்காம் தேதிகளில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் அமலில் இருப்பதால் யாரும் பேரணி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடாது என்று அறிவித்திருந்தார். அதையடுத்து திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்ற பாஜக, இந்து முன்னணி மற்றும் இந்து ஆன்மீகவாதிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். முக்கியமாக இந்து முன்னணி தலைவர் kateshwara subramaniyam கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai கடுமையான கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். ஏற்கனவே இதை எதிர்த்து ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டவர் தற்போது இரண்டாவது முறையாக இன்னொரு செய்தியும் வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அந்த செய்தியில் அமைச்சர் மூர்த்தி மற்றும் மதுரை மாவட்ட கலெக்டர் sangeetha இரண்டு பேருக்கும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதில் நூத்தி நாற்பத்தி நான்கு சட்டம் அமலில் இருக்கும்போது யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்டமும் பேரணியும் நடத்தக்கூடாது என்று மாவட்ட கலெக்டரை உத்தரவிட்டிருக்கிறார். அதையடுத்து அங்கு பேரணியாக செல்ல இருந்த இந்த அமைப்பினர் தடுத்து நிறுத்தப்பட்டு வருகிறார்கள். ஆனால் பிப்ரவரி மூன்றாம் தேதி அண்ணாதுரை பிறந்த நாளில் திமுகவின் அமைச்சரான மூர்த்தி மதுரையில் திமுகவினருடன் நேரடியாக சென்று அங்குள்ள அண்ணாதுரை சிலைக்கு மாலை அணிவித்திருக்கிறார். அப்போது அங்கு திமுகவினர் பெரும் திரளாக கூடியிருக்கிறார்கள். நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் அமலில் இருக்கும்போது இப்படி ஒரு அமைச்சர் சட்டத்தை மீறி செயல்படலாமா? இந்துக்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் மதுரை மாவட்ட கலெக்டர் திமுக அமைச்சர் மீது ஏன் எடுக்கவில்லை? நூத்தி நாற்பத்தி நான்கு தடை சட்டம் என்பது எதிர்க்கட்சிகளுக்கு மட்டும்தானா? ஆளுங்கட்சியினர் இந்த சட்டத்திட்டத்திற்குள் வரமாட்டார்களா? காவல்துறைதான் திமுகவின் கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் மதுரை மாவட்ட கலெக்டரும் அப்படிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா? உண்மையிலேயே அவர் தனது பணியில் நேர்மையாக இருப்பவராக இருந்தால் அமைச்சர் மூர்த்தியின் செயல்பாட்டை கண்டித்திருக்க வேண்டும் என்று கூறியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, திமுக அரசு வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்துக்களை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தினாலும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்கிற எண்ணத்தில் mk.stalin இதுபோன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி இந்துக்களுக்கு தடை போடுபவர் கிறிஸ்தவ முஸ்லிம் இது போன்ற மத ரீதியான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினால் அதை தடுத்து நிறுத்துவாரா mk.stalin? இந்த செயல்பாட்டினால் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மண்ணை கவ்வப்போகிறது என்று annamalai அந்த செய்தியில் தெரிவித்திருக்கிறார்.
நண்பர்களே, திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் இஸ்லாமியர்களின் பின்னால் இருந்து கொண்டு திமுக மோசடி அரசியல் செய்து வருவதாக தெரிவித்திருக்கும் annamalai இது குறித்து டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு அதிரடி நடவடிக்கையில் ஈடுபடப் போவதாக தெரிவித்திருப்பது மற்றும் மதுரையில் நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் இருக்கும் போது அமைச்சர் மூர்த்தி மட்டும் கட்சியினரோடு பேரணி செல்வதற்கு மாவட்ட கலெக்டர் sangeetha அனுமதி கொடுத்தது ஏன் என்று annamalai கேள்வி எழுப்பியிருக்கிறது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.